கோடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் நேர்காணல் வீடியோக்காக வந்திருக்கோம். சூப்பராக இங்கே பிளேஸ் பார்க்குறதுக்கு. மழை வேறு பெய்யுது. இடம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ போயிட்டு கடைக்குட்டி சிங்கம் காளைகள் அந்த குழு இங்கே தான் இருக்குது. மொத்தம் எத்தனை காளைகள் வச்சுருக்காங்கன்றது கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம். வணக்கம்ண்ணா.
இந்த வருஷம் கண்குட்டி தேர்வில் களம் வந்திருக்குது, களத்துக்கு இறங்கி இருக்குது.
கடைக்குட்டி சிங்கத்தோட அம்மா, கடைக்குட்டி சிங்கத்தோட தம்பி, சின்ன தம்பி ஜூனியர் செல்லியம்மன், கடைக்குட்டி சிங்கத்துக்கு கசின் சிஸ்டர், தங்கச்சி
ஜூனியர் கடைக்குட்டி சிங்கம்.
கடைக்குட்டி சிங்கம் ஆட்ட நாயகன்.
கடைக்குட்டி சிங்கம் சிங்கம் அப்பா மான்குட்டி மான்குட்டி கிருஷ்ணகிரியின் அதிரடி பேட்ஸ்மேன் சரித்திர நாயகன் சரித்திர நாயகன் நம்பர் எழுபத்தி ஒன்னு நம்பர் காலை கோடம்பட்டி கடைகோட்டி சிங்கம்.
அப்பா வருகின்ற காலை எழுபத்தி ஒன்னு லெப்ட் கடைகோட்டி சிங்கம் கடைக்குட்டி சிங்கம் எழுபத்தி ஒன்னு லெப்ட் சேர்ந்து கைபோடு கடைக்குட்டி சிங்கம் சேர்ந்து கைபோடு.
எழுபத்தி ஒன்னு நம்பர் காலை கடைகோட்டி வேடு சிங்கம் பல பல தெருவில் முதல் பரிசு தட்டி சென்ற கடைகோட்டி சிங்கம் சிங்கம் ஒரு பா எடுத்த மாட்டேன். எழுபத்தி ஒன்னு நம்பர் காலை கோடம்பட்டி மீண்டும் மீண்டும் கடைகோட்டி சிங்கம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சிங்கம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சிங்கம் அப்பா கிருஷ்ணதேவராயன் மாவட்டத்தின் சிங்கம் அப்பா எடுத்த மாட்டேன். எண்பது எழுபத்தி ஒன்னு நம்பர் காலை மாடு ஒண்ணா நான் மாடு ஒண்ணா நான் மாடு ஒண்ணா.
இதுதான் கடைக்குட்டி சிங்கத்தினுடைய ஆத்தா அம்மா. இது வந்து கடைக்குட்டி சிங்கம். இதுக்கு பின்னாடி இன்னும் மூணு தலைமுறை பின்னாடி நின்றுட்டு இருக்குது.
அதாவது கடைக்குட்டி சிங்கம் சிங்கத்துக்கு தம்பிமார்களெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தங்கச்சிமார்கள் தம்பிமார்கள் எல்லாம் பின்னாடி இருக்குது. முக்கியமாக அடுத்தது கடைக்குட்டி ஜூனியர் கடைக்குட்டியை பற்றி சொல்லுங்கள்.
ஜூனியர் கடைக்குட்டி சிங்கம் இந்த வருஷம் ஒரு அஞ்சு தெருவில் மட்டும்தான்.